நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஈரோடு கிழக்கில் குவிந்த இளைஞர் கூட்டம், ஏக குஷியில் எடப்பாடி பழனிசாமி. அங்கே ரெண்டு விஷயம் அடங்கியிருக்குங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி ஈரோட்டில் குவிந்த கூட்டத்தை கண்டு குஷி ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லை, வழக்கமான பிரச்சாரத்திலிருந்து அப்படியே வந்து வேறு பக்கம் திருப்பிட்டாரு தன்னுடைய ரூட்டையே. அது தமிழக அரசியல் களத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. முதலாவதாக இளைஞர் கூட்டமா ஈரோடு கிழக்கிலியா அப்படின்னு கேட்பீங்க. ஒரு குற்றச்சாட்டுடன் எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரத்துக்கு வந்த கூட்டத்தை நீங்க பார்த்துடுங்க.
இந்தியாவில் பல மாநிலம் இருக்கின்றது. இந்தியாவில் பல மாநிலம் இருக்கிறது. எந்த மாநிலத்திலும் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட வரலாறு கிடையாது. ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அன்று ஏற்பட்டு இன்று வரை அந்த ஊழலை தடுக்க முடியல. திமுக ஆட்சி வருகின்ற பொழுதெல்லாம் எல்லா துறைகளிலும் ஊழல் கொடிகட்டி பறக்கின்ற என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? ஊழலுக்காக கலைத்த ஒரே கட்சி திமுக தான். இந்தியாவில் எத்தனையோ கட்சிகள் இருக்குது, அந்த கட்சிகள் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்குது, அந்த கட்சிகளும் ஊழல் செஞ்சிருக்குது. ஆனால் ஒரு கட்சி ஊழலுக்காகவே கலைச்சிருக்காங்கன்னா அந்த கட்சி எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கோம் அப்படின்றத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு ஈரோடு கிழக்கு மொடக்குறிச்சியில் பேசினாருங்க. உண்மையாக நான் பார்த்தேன், அந்த கூட்டங்களில் ஏகப்பட்ட இளைஞர்கள். எடப்பாடி பழனிசாமி சாமானிய மனிதர் மாதிரியே பேசுறதுனால எல்லோரும் இரட்டை விரலை காட்டிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து விசிலடிக்கின்ற அந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் சில பேரிடத்துல கேட்டேன், என்னங்க எடப்பாடி பழனிசாமி ஒரே தருணத்தில் ரெண்டு இடங்கள்ல பிரச்சாரம் பண்ணுறாரு, ஆனால் ரெண்டு இடங்களும் மாநாடு கிடையாது, ஆனால் மாநாட்டுக்கு வருகின்ற கூட்டம் போலவே ஒன்று கூடுதே, என்னங்க திடீர்னு அப்படின்னு கேட்டேங்க. அதுக்கு ரெண்டு விஷயங்களை சொன்னாங்க. ஒன்று, மற்ற கட்சிகள் எதுவுமே வந்து இப்போ தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கலைங்க, நிறைய பேர் வீட்டில் தான் இருக்கிறானுங்க. ரெண்டாவது, மழைக்காலங்க, விவசாய வேலைகள் எதுவும் இருக்காதுங்க. ஸோ எல்லாரும் வீட்டில் கொஞ்சம் ஓய்வாக தான் இருப்பாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி காசு கொடுப்பதனால வண்டியில் ஏறி வந்துடுறாங்க. அதனால தான் ஒரே நாளில் ரெண்டு இடங்களில் கூட்டம் போடுறாரு. ஒரு மாவட்டத்தில் ரெண்டு இடங்களில் கூட்டம் போடுகின்ற போது இவ்வளோ கூட்டம் வருதுன்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, மற்ற அரசியல் கட்சிகள் பிரச்சாரத்தை முன்னெடுக்கலை. அப்படி முன்னெடுத்தாங்கன்னா நாலு கட்சிக்கு நாலு பேர் பிரிஞ்சு போவான், இவ்வளோ கூட்டம் வராதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மைங்களா? மற்ற கட்சிகள் கூட்டம் நடத்தலை, அதனால தான் எடப்பாடிக்கு இவ்வளோ கூட்டம் வருதுங்களா?
இல்லை ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதற்காக இவ்வளோ கூட்டம் வருதுங்களா? இல்லை எடப்பாடி பழனிசாமி நான்கே கால் ஆண்டு நல்ல ஆட்சி நடத்தினாரு, ஸோ அவர் தான் வரணும் என்பதற்காக இந்த கூட்டம் வந்ததா? இல்லைப்பா, பிஜேபியும் அதிமுகவும் கொங்கு மண்டலம் எப்பவுமே வெயிட்டுங்க. அதனால் அந்த இடத்துல கூட்டம் வரதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து ஆஹா எடப்பாடி பழனிசாமி பார்த்தியா இளைஞர் கூட்டம். ரெண்டாவது, இந்த ஒன் இண்டியா ஒரு செய்தி இருக்குதுங்க. அந்த செய்தி நிறுவனத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்களா எடப்பாடி பழனிசாமி முகத்தில் முதல் கட்ட பிரச்சாரம் இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தில் கூட இவ்வளோ மகிழ்ச்சி கிடையாது. ஆனால் தற்சமயம் எடப்பாடி பழனிசாமி முகத்தில் புதிய புத்துணர்ச்சியாக வந்திருக்கு பார்த்தீங்களா இல்லையா? எப்போதும் சிரிப்பாகவே இருக்கிறார் பார்த்தீங்களா அப்படின்லாம் வேற சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தவேகா இளைஞர்கள் அதிமுக பொதுக்கூட்டங்களில் கலந்துக்கிறாங்க, அதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய மகிழ்ச்சியாக தருகிறது. தொண்டர்கள் முடிவெடுத்துட்டாங்கன்னா தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா தொண்டர்கள் நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா கூட எனக்கு அதிமுக பிடிக்காது அப்படின்னு தனி ரூட்டில் போவார்லாம் கிடையாது. தொண்டர்கள் முடிவை தான் தலைவன் எடுத்தாக வேண்டும். அதனால தவெக அதிமுக கூட்டணியானது கண்டிப்பாக உருவாகும். நாம கொடி எடுத்துக்கின்னு கூட்டத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்றதும் இல்லை. ரெண்டாவது, ஏன் கொடியுடன் வரீங்க வராதீங்க அப்படின்னு சொன்னா கூட நாங்களா வரங்க, நீங்க எங்க தடுக்கிறீங்க அப்படின்னு தவெக தொண்டர்கள் சொல்றாங்க. ரெண்டாவது, அதிமுகவினர் வந்து தவெக கொடியை பிடிச்சிக்கிட்டு வராங்க அப்படிங்கிறாங்க. உண்மையை சொல்ல போனோம்னா அதிமுக தொண்டர்கள் தவெக கொடியை பிடிச்சிருப்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா தவேகாவுக்கு ஆதரவாக அதிமுக இருக்குது. ரெண்டாவது, தவெக தொண்டர்களும் ஒன்றுடன் ஒன்று இணைந்திருப்பதனால அதிமுக கொடி அவங்களும் தவெக கொடி அதிமுகவினரும் மாற்றி மாற்றி பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கிறது. கூட்டத்துக்குள்ள அந்யுன்யமா இருக்கின்ற போது எது வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனா நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை தாண்டி தனித்து நிற்க வேண்டும் என்று நினைச்சாருன்னா அவரு இந்த தேர்தலை வெற்றியும் பெற முடியாது. அடுத்த தேர்தலில் கட்சி இருக்குமா என்பதெல்லாம் தெரியவே தெரியாது. ஏன்னா இன்னைக்கு கொடுக்கின்ற மரியாதையை திமுக அடுத்த முறை தருமான்றது சுத்தமாக தெரியாது. ஏன்னா விஜய் அவர்கள் யாரு, அவருக்கு என்ன செல்வாக்கு அப்படின்றத எல்லா விஷயத்தையும் திமுக தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு பிறகு திமுக விஜயை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதே வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு கூட்டம் கூடுது, பெரிய தலைவர் என்று மதிக்கலாம், விஜய் மீது கை வச்சு அதான் பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு திமுக நினைக்கலாம். ஆனால் தேர்தலுக்கு பிறகு தெரிந்து போய்விட்டால் அவ்வளவுதான். அதுலேயும் திமுக தோத்துடுச்சுன்னா அதனுடைய ஆவேசம் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா விஜயை விட்டு வச்சோம்னா அவ்வளவுதான், அதிமுகவா தவேக்காவா மாற்றிடுவோம். அதனால விஜயகாந்த் நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆகையினால விஜயை பொறுத்த வரைக்கும் முதிர்ச்சியாக செயல்படணும் அப்படின்னு அரசியல் மனுஷர்கள் சொல்கிறாங்க.
நீங்கள் அதிமுகவுடன் சேர்ந்தீங்கன்னா முப்பது தொகுதியாவது வெற்றி பெறலாம். ஸோ அதை வச்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு மேலே போகலாம். ஆனால் நீங்கள் தனித்து நிற்கிறேன், என்னுடைய பலத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா திமுகவை எதிர்கொள்ளவே முடியாது. ஏப்பா சீமான் எதிர்கொள்கின்றார் என்றால் சீமா திமுகவுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒவ்வொரு முறையும் ஓட்டை பிரிச்சுக்கிட்டு இருக்கிறார். அதனால் சீமானை விட்டு வச்சிருக்காங்க. ஆனால் விஜய் மாதிரி ஒரு மாஸ் கிரௌடை கூட்டி காட்டி தமிழகத்தை மிரள வச்சார்னு வச்சுங்களேன், இந்நேரம் சீமான் இருக்கின்ற இடமே வேற இடமா இருந்திருக்கும். ஆனால் அவருக்கு அந்த மாதிரி கூட்டமும் வர்றதில்லை. ரெண்டாவது, இனிமே சீமான் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக விஜயை தாண்டி வளரவும் போகிறதில்ல. அவர் பக்கம் இருந்த இளைஞர் கூட்டமானது பதிமூணு ஆண்டு காலம் அரசியல் சீமான் இருந்து பார்த்து பார்த்து தொடர் தோல்வியினால மனம் துவண்டு போயிருக்கக்கூடிய இளைஞர்கள் விஜயை நோக்கி வந்திருக்காங்க. அதனால சீமான் இன்னும் பத்தாண்டு காலம் அரசியல் களத்தில் இருந்தா கூட இன்னைக்கு அங்கீகாரம் பெற்றிருக்காரு. ஆனால் அடுத்த தேர்தல் அங்கீகாரம் பெறுவாரா என்னன்னு தெரியாது. ஆனால் விஜய்க்கு வருகின்ற மாஸ் கூட்டம் விஜய் கட்சியை அங்கீகாரம் பெற செய்யும். ஆனால் அடுத்த தேர்தலில் திமுக ஒழிச்சிடும். அதனால் அதிமுகவுடன் சேப்பாக விளையாடணும் அப்படின்னு நான் மட்டும் சொல்லலை, இன்னைக்கு அரசியல் களத்தில் இருக்கிறவங்க மட்டும் சொல்லலை, மூத்த பத்திரிகையாளர் இருக்கக்கூடிய மணி கூட சொல்லியிருக்கின்றார். அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய மன ஓட்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதிமுக கூட்டணிக்கு வருவார் என்பதனாலேயே எடப்பாடி பழனிசாமி புத்துணர்ச்சியுடன் காணப்படுகின்றார். அதே தாங்க அதிமுக தொண்டர்களுக்கும் இருக்குது. இன்னைக்கு தவேக்கா எப்படியா இருந்தாலும் வந்துடும். அதனால் அதிமுக நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் இந்த முறை சீட்டு வாங்கிடணும் என்பதற்காக அடித்து பிடிச்சி அண்டா குண்டாலாம் அடகு வச்சு காசை கொண்டு போய் எங்கெல்லாம் மக்கள் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கொடுத்து எடப்பாடியார் வராங்க வாங்க அப்படின்னு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இது எல்லாம் விஜயால் ஏற்பட்ட மாற்றம். அதனால தான் நேற்று இளைஞர் பட்டாளமானது ஈரோடு கிழக்குல அலை மோதிச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டம் மட்டும் இல்லை, வடக்கு மாவட்டங்கள் வந்தார். ஏங்க தெற்கு மாவட்டம் போனாருங்க. தெற்கு மாவட்டத்தில் தான் மற்ற மாவட்டங்களை விட அதிகமான கூட்டம் கூடுச்சு. அப்போது தமிழகத்தில் இருக்கவங்க என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, பன்னீர்செல்வம், டிடிவி, சசிகலா அவங்க இல்லைனா கூட எடப்பாடிக்கும் அதிமுகவுக்கும் கூட்டம் கூடும். அவங்க மட்டும்தான் கூட்டத்தை சேர்க்கக்கூடிய ஆளுமை மிக்கவர்களா? அவங்க இடத்துல இருக்கக்கூடிய திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜெல்லாம் என்ன சோட போனவங்களா? பார்க்குறியா ராஜன் செல்லப்பாவுடைய செல்வாக்க அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கே கூட்டம் கூட்டினாங்க. மற்றபடி அதிமுகவுக்கு தானாலாம் கூட்டம் வரல, இளைஞர்கள் வரல. எந்த இடத்துல கூட்டம் கூடினாலும் சரி அதில் அதிமுக நிர்வாகிகளுடைய உள்நோக்கம் தான் அடிப்படையாக அமைந்திருக்குதே கண்டி பேரெழுச்சிலாம் ஒன்றா திரண்டரில் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து அடுத்த முறை ஆட்சி மாற்றம் வந்துடும் அப்படின்லாம் நினைக்காதீங்க அப்படின்னு பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈரோடு கிழக்காக இருந்தாலும் சரி, மொடக்குறிச்சியாக இருந்தாலும் சரி, நம்ம செங்கோட்டையனுடைய இடம். ஆனால் அந்த இடத்துல இவ்வளோ க்ரௌடு வந்திருப்பது செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு இல்லை என்பதும், அதிமுகவில் இருந்தால் தான் அவருக்கான செல்வாக்கு என்பதும் நல்லா தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது, ஈரோடு கிழக்கில் செந்தில் பாலாஜி அவர்கள் பட்டி பார்முலாவை முன்னெடுத்தார் இடைத்தேர்தலுக்கு. எப்பா எவனுமே வந்து ஓட்டு போட போறியோ இல்லையோ, ஆனால் எடப்பாடி பிரச்சாரத்துக்கு மட்டும் போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு பட்டியில் அடித்து பணம் கொடுத்து பிரியாணி போட்டு நம்ம உதயநிதி அண்ணா அவர்களுடைய படம் போட்டுலாம் காட்டினாங்க. ஸோ இப்படி பட்டி பார்முலா போட்டு கொங்கு என் கோட்டை தான், என்னை மீறி யாராவது கூட்டம் கூட்ட முடியுமா அப்படின்னு நினச்ச செந்தில் பாலாஜிக்கும் இந்த ஈரோடு கிழக்கு நேற்று சமட்டி அடி கொடுத்துருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக எனக்கு தெரிந்து நேற்று இளைஞர் பட்டாளங்களும் சரி, ஆண்களும் பெண்களும் சரி, ஒரே கூட்டம்தான், ஒரே விசில் தான், ஒரே கொண்டாட்டம் தான். அதிமுகவினுடைய அடுத்த அத்தியாயம் என்று நினைக்கிறேன். நல்ல ஆரவாரமாக இருந்தது. ஸோ ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று நினைக்கிறேன். நேற்று பிரச்சாரத்தில் திடீர் ட்விஸ்ட்டு. இத்தனை நாளும் திமுகவை வசைபாடி கொண்டு இருந்தார், செந்தில் பாலாஜியை கூட வசைபாடிக்கிட்டு இருந்தார். பத்து ரூபா பிரச்சனையை பற்றி கலப்பினார். ஆனால் நேற்று பத்து ரூபா பிரச்சனையை பற்றி மொடக்குறிச்சி ஈரோட்டில் பேசவே இல்லை. எல்லா மாவட்டங்களிலும் எல்லா ஊர்லேயும் பத்து ரூபா பற்றி பேசிட்டேங்க, உங்களுக்கு தான் தெரியுமே அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு அங்கே இருக்கின்ற மக்களை பத்து ரூபா பாலாஜியை பற்றி பேசுங்கன்னு சொன்னாங்க. ஈரோட்டில் என்னுடைய செல்வாக்கு என்ன தெரியுமா அப்படின்னு நிரூபிக்க களம் கண்டு இடைத்தேர்தலை வெற்றி பெற்று தந்த அந்த செந்தில் பாலாஜிக்கு எதிராக பத்து ரூபா விஷயங்களை பேசுங்க என்று சொன்னதே வந்து செந்தில் பாலாஜியுடைய செல்வாக்கு சரிந்து போச்சு அப்படின்றத மீண்டும் இந்த காணொலியில் பதிவிட்டு, நேற்று காங்கிரஸ் கட்சியை வாரு வாருன்னு வாரினார், உதயநிதி ஸ்டாலினை வாரு வாருன்னு வாரினார். காங்கிரஸ் கட்சிக்கு யார் தலைவராக இருக்காங்க தெரியுமா? நூற்றாண்டு கண்ட கட்சிங்க அது. அந்த கட்சியுடைய பரிதாப நிலை வந்து செல்வ பெருந்தகை அந்த கட்சிக்கு தலைவராக வந்திருக்கார். அஞ்சு கட்சி போய் வந்த அம்மாவாசை அவர். அவருக்கு காங்கிரஸ் பற்றி என்ன தெரியும்? காங்கிரஸ் இந்த மண்ணுக்காக என்ன செஞ்சிருக்குன்னு தெரியும். காங்கிரஸ் தமிழ்நாட்டு அரசியல் என்னன்னு அவருக்கு புரியும். அவருக்கு தெரிந்ததெல்லாம் திமுகவுக்கு ஜாலரா போகிறது தான். திமுகவுக்கு யார் விசுவாசமாக இருக்காங்களோ அவங்க தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக வர முடியும். அப்படிதான் இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கின்றார். காங்கிரஸ் கட்சியில் செல்வ பெருந்தகை தாண்டி அந்த கட்சிக்காக தலைவராக வரத்துக்கு யாருமே அருகதையே இல்லையா? அப்படி ஒரு ஆளே இல்லையா? செல்வ பெருந்தகை வந்து தானா காங்கிரஸ் கட்சியை தமிழ்நாட்டில் வளர்க்கணும். அந்த ஆளுடைய பின்னணி என்னன்னு தெரியுமா? இல்லை அஞ்சு கட்சிக்கு போயிட்டு வந்திருக்கானே, அந்த அஞ்சு கட்சியில் இருக்கிறவங்களும் செல்வ பெருந்தகை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்துருந்தாங்கன்னா செல்வ பெருந்தகைக்கு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு கேட்டவர் மான ரோஷம் உள்ள எந்த காங்கிரஸ் கட்சிக்காரனாக இருந்தாலும் எப்படா திமுகவுடன் கூட்டணி வைப்பீங்க அப்படின்னு நேற்று காங்கிரஸ் கட்சியை சீன்னார். ரெண்டாவது, அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி பாஜக என்பது தமிழ்நாட்டு மண்ணுக்கு தேவையில்லாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்களா, மதவாத கட்சின்னு சொல்கிறாங்களா, மக்களை புறக்கணிக்கின்ற கட்சின்னு சொல்கிறாங்களா. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஏயா இந்த பாஜக பண்ணதை எங்கேயாவது வந்து காங்கிரஸ் பண்ணியிருக்குதா? உங்கள் ஆட்சியை கலைச்சாங்க. உங்கள் ஆட்சி மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆட்சிகளும் நூறுக்கும் மேற்பட்ட முறை வந்து கலைச்சிருக்காங்க. ஜனநாயக படுகொலை செஞ்சுருக்காங்க. நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் அடைச்சிருக்காங்க, எமர்ஜென்சியை கொண்டு வந்திருக்காங்க. இப்படி திமுகவுக்கு எதிராகவும் காங்கிரஸ் செயல்பட்டிருக்குது, இந்திய ஜனநாயகத்துக்கு எதிராகவும் செயல்பட்டிருக்குது. இந்த கட்சியை பற்றி பால்டு ஆயில் இருக்குதுல்ல, அதுக்கு தெரியாது. அதனால் உதயநிதி ஸ்டாலின்லாம் வந்து நம்மளை எதிர்த்து பேசுறது நமக்கு வாடிக்கையாக இருக்குது. உதயநிதி ஸ்டாலின் யாரு? இல்லை அரசியல் என்ன தெரியும்? வயதாகி போயிருக்கலாம் உதயநிதி ஸ்டாலினுக்கு, ஆனால் அரசியல் அனுபவம் இருக்குதா? மக்களுக்காக என்ன பண்ணார்? எத்தனை முறை சிறைக்கு போனார்? உதயநிதி ஸ்டாலின்லாம் விமர்சனம் பண்ணி அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் பார். உதயநிதி ஸ்டாலின்லாம் பாஜக பற்றி பேசுறது கொடுமையாக இருக்குது. அவங்க அப்பாவை சிறையில் அடித்தாங்க, அந்த அரசியலாவது தெரியுமா? இல்லை அன்றைய காலகட்ட ஆட்சியாளர்கள் செய்த கொடுமையாக தெரியுமா? அதோட காங்கிரஸ் கட்சிக்காரங்களை கூட செமையாக சாடினார் எடப்பாடி பழனிசாமி. இந்திரா காந்தி அம்மா வீர பெண்மணின்னு சொல்லுவாங்க, மதுரையில் உரையாற்றினாங்க. அங்கே திமுக காரன் என்ன பண்ணா தெரியுமா? அவங்களுடைய நெத்தியில் ரத்தம் வந்தது தெரியுமா? அது தொடர்பாக திமுக தலைவராக இருந்த கலைஞர் என்ன சொன்னார் தெரியுமா? அதெல்லாம் பாருங்க. மான ரோஷம் உள்ள எந்த காங்கிரஸ் கட்சிக்காரனும் திமுகவுடன் கூட்டணி வைப்பானா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நேற்று காங்கிரஸை பொளந்து தள்ளிட்டாரு. ரொம்ப சுவாரஸ்யமாகவே இருந்தது. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கும் மோதல் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் இந்த செய்தி மட்டும் சொல்லிட்டு நான் நிறைவு செய்து விடுகின்றேன். செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் கரூர் காங்கிரஸ் மாவட்ட தலைவியாக இருந்த கவிதா அவர்களை திமுக சேர்த்து தமிழகம் தலை நிமிர வேண்டும் என்றால் தளபதியினுடைய தலைமையை தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று போட்டார். காங்கிரஸுக்குள்ள பெரிய பிரச்சனை. செல்வ பெருந்தகையில் இருந்து அதோட ஜோதிமணி வரைக்கும் களத்தில் இறங்கி தையோ தக்கன்னு குதிச்சாங்க. ஆனால் எந்த மாற்றமும் இல்லை. நீ ஒரு அடிமைடா, நான் சொல்கிறதாண்டா நீ கேட்கணும். தமிழ்நாடு காங்கிரஸ்னு ஒரு கட்சி எங்கடா இருக்குது? அது திமுகவுடைய கிளைக்கழகமாக மாறி போச்சு. இன்னைக்கு செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் யாரா திமுகவுக்கு அதிகமாக முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணோம்னா சேகர் பாபுவா இல்லை செல்வ பெருந்தகை என்ற சந்தேகம் வந்துடும். அந்த அளவுக்கு திமுக காரணம் மாறி இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை காங்கிரஸுக்கு என்று ஒரு தனி அடையாளம் எங்கே வச்சுங்கிறாரு அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து பேசுகின்ற அளவுக்கு தான் காங்கிரஸுடைய நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்னென்ன குற்றச்சாட்டு வச்சாரோ அந்த குற்றச்சாட்டை எல்லாம் தாண்டி நம்முடைய திண்டுக்கலை பெரியசாமி வச்சிருக்காரு. என்ன குற்றச்சாட்டு என்று கேட்டால், காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களும் ரெண்டாவது வசதி படைத்த தலைவர்களும் பணக்கார மட்டும் கல்யாணத்துக்கு தான் போவாங்க.
ஆனால் ஏழை எளியோருடைய கல்யாணத்துக்கு போகவே மாட்டாங்க அப்படின்னு ஜோதிமணியை வச்சுக்கிட்டே வந்து திண்டுக்கல்ல பேசி போட்டார். வீராசாமி திண்டுக்கல் தெற்கு ஒன்றிய செயலாளருடைய திருமண நிகழ்வு, அதில் திண்டுக்கலை பெரியசாமி கலந்துக்கிட்டாரு. கூடவே அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, கூடவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, கூடவே ஜோதிமணி அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல திண்டுக்கலை பெரியசாமியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியை எந்த அளவுக்கு மட்டம் தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மட்டம் தட்டி விட்டாரு. இத்தனைக்கும் ஜோதிமணி இருக்கிறாங்க, கோச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பணக்காரருடைய திருமணத்துக்கே போகிறவங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க, நாங்கள் அப்படி கிடையாது, ஏழை எளியோர்களுக்கு பட்டமும் பதவியும் வாங்கி தருவோம், நாங்கள் ஊர் முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சாலும் எங்கள் கட்சிக்காரனுடைய திருமணத்தில் கலந்துக்கிறது தான் எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா எளியோர்களுக்கான கட்சி, எளியோருடன் எப்போதும் இணைந்திருக்கக்கூடிய கட்சி திமுக, இதுக்கு இணை எந்த கட்சியும் கிடையாது அப்படின்னு பேசிவிட்டாரு. உடனடியாக காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் செய்தி தொடர்பாளர் இருக்கக்கூடிய வி எஸ் ரமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் திண்டுக்கல் ஐ பெரியசாமி என்னையா அந்த ஆள் ஒரு மனுஷன், ஏற்கனவே தொண்ணூற்றி ஆறில் அமைச்சராக இருந்தார். அவர்கிட்ட மக்கள் வைத்த கோரிக்கைகளை ஒட்டுமொத்தமாக கொண்டு போய் இதெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னாங்க அப்படின்னு கொடுத்தேன். அவர் பாத்ரூமில் தூக்கி வீசி எறிந்து விட்டு போயிட்டாரு. உடனடியாக மறுநாள் காலையில் செய்தித்தாளில் இந்த செய்திகள்லாம் வந்தது. அன்றையிலிருந்து நான் திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்களை பாத்ரூம் பெரியசாமி என்று தான் அழைப்பேன். அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து கூட்டணி கட்சிகளுக்கு மதிப்பு மரியாதை தருது. உங்கள் தலைவரை நீங்கள் பெருமைப்பட பேசலாம், ஆனால் அதுக்காக எங்கள் தலைவரை இழிவுபடுத்தலாமா? ஏயா, இத்தனைக்கும் ஜோதிமணி அவர்கள் மேடையில் உட்காந்துருக்காங்க, கோச்சிக்க கூடாதுன்னு சொல்லி போட்டு எங்கள் கட்சியும் எங்கள் தலைவர்களையும் நீங்கள் விமர்சிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? காங்கிரஸ் கட்சியில் இருந்த கடந்த கால தலைவர்கள் அத்தனை பேரும் கோட்டீஸ்வரர்கள், பிறகு லட்சாதிபதி ஆனாங்க, பிறகு இன்னைக்கு பிச்சாதிபதி ஆயிருக்காங்க கட்சிக்காக உழைச்சி உழைச்சி. நீ வந்து எங்களை விமர்சனம் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கும் ஐ பெரியசாமி அவர்களால் உரசல் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, தேர்தல் நெருங்கி விட்டாலே காங்கிரஸ் கட்சிக்காரங்க அதிக தொகுதிகளை கேட்பாங்க அப்படின்ற சந்தேகம் திமுகவுக்கு எப்போதும் இருந்துகிட்டே இருக்குது. இந்த முறை கூட்டணி ஆட்சி என்று சொல்லிட்டு வெளிப்படையாக பேட்டி கொடுக்குறாங்க. திருநெல்வேலி மாவட்ட தலைவரை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி தான், ஆட்சியில் பங்கு தான், இல்லைன்னா திமுக கூட்டணி கிடையாது, நாங்கள் தவேக்க கூட போகிறோம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி சொன்னார், திமுகவுடைய அடிமையாக அடிமை சாசனம் எழுதி கொடுத்திருக்கின்ற செல்வ பெருந்தகையால் தன்மானம் உள்ள ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரன் இந்திரா காந்தியை பற்றி கடந்த காலங்களில் என்ன பேசினாங்க என்று தெரிஞ்சிட்டா அந்த கூட்டணியில் இருப்பானாடா, அது மனம் எப்படா ஒம்புது அப்படின்னு நேற்று காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் பொருந்தா கூட்டணி என்று பொழந்து கட்டினாரு. ஈரோட்டில் அலைமோதியது கூட்டம். இரவு காட்சிகள் எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவாக வச்சுருப்பேன், நீங்களும் பார்த்துருக்கலாம். ஸோ இந்த கூட்டம் அப்படியே வாக்குகளாக மாறுமா? எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அரியணை ஏறுவாரா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.